ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. மார்ச் மாத பலன்களில் சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொளி மூலம் நம்ம பார்க்கலாம். சிம்மம்னாலே சூரிய பகவான், ஆளுமை நிறைந்த, தன்னம்பிக்கை மிகுந்த, அதிகாரம் கொண்ட, அரசியலமைப்பு அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகளை வகிக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறார். உங்களுக்கு யோகமான கிரகம் செவ்வாய் ரொம்ப யோகமான கிரகம். செவ்வாய் உங்கள் நாளுக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதி. வீடு மனை வாகனம் வாங்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். நல்ல பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். அவர் உச்சம் பெற்று மார்ச் 15 வரைக்கும் இருப்பார். நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைந்திருக்கிறாரே, ரொம்ப நல்லது. பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11 இருந்தால் பெரிய வெற்றிகளை கொடுக்கும் என்பது ஜோதிடத்தில் விதி. அந்த விதிக்கேற்ப 4க்கு 9 கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறனால நல்ல வீடு மனை வாகனம் கிடைக்கும். புதிய வீடு வாங்க போறீங்க, வீடு வாங்க மனை வாங்கி போட்டால் வீடு கட்ட போறீங்க. சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் ஏற்கனவே நான் பதவியில் இருக்கிறேன், பதவி உயர்வு கிடைக்கும். ஆணையிடும் அதிகார பதவிகள் கிடைக்கும். சூரியனுக்கு மிக பிடித்த நட்பு கிரகம் செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெற்றிருக்கிறார், ரொம்ப நல்லது. பாக்கியம் நல்லா இருக்கும். செவ்வாயில் வரக்கூடிய அனைத்து வசதிகளையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். அருமையான செவ்வாய் யோகம் இருக்குங்க. செவ்வாய்னா யாரு? பூமி, இரத்த உறவுகள், உடன்பிறப்புகள், இதெல்லாம் செவ்வாயை வச்சு சொல்லலாம். இவரெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உதவி செய்வாங்க. வழக்குகள் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் பேசுங்க. அதாவது தீராத வழக்குகள், பூமி சம்பந்தப்பட்ட பங்குதாரட்ட இருக்குது, பங்காளிட்ட இருக்குது அப்படின்னா இப்போ பேசுனீங்கன்னா அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். உச்சம் பெற்ற செவ்வாய் கீழே இறங்கி வருவாங்க. இப்போ வழக்கு உங்களுக்கு மேலே ஒரு பூமி சம்மந்தப்பட்ட வழக்குகள் போட்டிருக்கான்னு வச்சுக்கிடுங்க. இல்லை அது சமரசமாக பேசிக்கிடும், வாங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னா சரிங்க பேசிக்கிட்டு அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வருவாங்க. அந்த டயங்கள் இது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சிம்மராசி அன்பர்களே செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறனால பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா 4ஆம் இடத்த அதிபதி பூமி யோகாக்காரன்.
பூமிக்கு சொந்தக்காரர். 4ஆம் இடங்கிறது சுகஸ்தான, வீடு, மனை, வாகனம். இந்த விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் மார்ச் 15க்குள்ளே நிறைவேற்றிக் கொள்ளுங்க. அப்புறம் இடப்பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் 16ஆம் தேதி செவ்வாய் இடப்பெயர்ச்சியாகி 7ஆம் இடமான சனியோடு கூடுகிறார். சனி செவ்வாயோட சேர்க்கை நல்லது கிடையாது. மார்ச் 15க்குள்ளே மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கிடுங்க. ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக இருக்கிறார் சனி பகவான். 6க்கும் 7க்கும் உடையவர். 6ஆம் இடங்கிறது மடன், கடன், எதிரி, நோய், விரோதிகள், சத்துரு தொல்லைன்னு சொல்லலாம். அவர் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது நல்லதில்லை. சனிக்கு சிம்மத்துக்கும் பிடிக்காத பகைக்கிரகம். சனி பகவான் கும்ப வீட்டில் மூல திரிகோண வீட்டில் பலம் பெற்றிருக்கிறது நல்லது இல்லைங்க. ஏற்கனவே இப்போ ஒரு வருஷ காலமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும். கணவிக்கு அல்ல கணவனோ அல்லது மனைவியோ கோவிச்சுட்டு போயிருப்பாங்க. கண்டிப்பாக நடந்திருக்கு. 7ஆம் இடத்துல இருக்கிறது, அது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது நல்லதில்லை. 7ஆம் இடம்ங்கிறது கலத்தர பாவம். திருமண தடைகள் எப்போதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். திருமணம் வர்ற மாதிரி இருக்கும் வாய்ப்புகள் தட்டி தட்டி அப்படி போயிட்டே இருக்கும். 7ஆம் இடத்தில் இருந்தால் திக்பலம் தான் நல்லதா. சனி பகவான் திக்பலத்தில் இருக்கிறது ஸ்தான பலம் பெற்று இருக்கிறார் என்று அர்த்தம். நல்ல பவராக இருக்கிறார் என்று அர்த்தம். இருந்தாலும் உங்களுக்கு அவன் முழுமையான பகைக்கிரகம். பகைக்கிரகன் நல்லது செய்ய மாட்டார். ஆனால் இப்போ சுக்கிரன் வேற இருக்கிறார். 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைக்கிரகமாக இருந்தாலும் சனியோடு கூடியிருக்கிறார். சனிக்கும் சுக்கிரனுக்கு மிக உன்னத நட்பு கிரகம். கும்பராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறது யோகம், அவருக்கு உன்னத நட்பு வீடு. சனி பகவானும் உன்னத நட்பு கிரகம். அப்ப சனி பகவான் தரும் கெடுபலங்களை குறைத்து தருவார், பாவ பலங்களை குறைப்பார். சுக்கிரன் முழுமையான சுபக்கிரக வரிசையில் வருகிறார். 3க்கும் உங்க ராசிக்கு அவர் 10க்கும் உடையவர். ஒரு தொழில் ஜீவனஸ்தானாதிபதி, மூன்றாமமான வெற்றி, வெற்றி, கீர்த்தி, புகழ், மரியாதை, மதிப்பு, காமம் இதெல்லாம் இருக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ சுக்கிரன் நல்லா இருக்கார். அப்போ பிரிந்து போன தம்பதிகள் இந்த மார்ச் மாதத்தில் வர வாய்ப்புகள் இருக்கிறது. சனியால் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சுக்கிரன் சேரனால இந்த பிரிந்து போன தம்பதிகள் கருத்து ஒற்றுமையான இருக்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. பெண்களால் நன்மைகள் ஏற்படும். நல்ல தொழில், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கீழ்நிலை பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க.
சனியில் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அகலும். ஏன்னா சனியுடைய கோர பார்வை, கோர பிடி, கெட்ட குணங்களை சுக்கிரன் சேரனால சனி அப்படி வாழை சுருட்டிக்கிட்டு இந்த கெடு விஷயங்களை உங்களுக்கு மார்ச் மாதத்தில் மட்டும் பண்ண மாட்டார். அப்போ மார்ச் மாதம் யோகமான மாதம். பிரிந்த கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பேசி தீர்த்து ஒற்றுமையாக இருந்தானா திருப்பி வந்துடுவாங்க. கொஞ்சம் பேசுங்க, இறங்கி போங்க. சிம்மம் பொதுவாக இறங்க மாட்டாங்க. நம்ம ஏன் இறங்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிங்கிறது சிம்மம். அப்போ பிரிந்த மனைவியோ இல்லை பிரிந்த கணவர்கிட்டயோ கொஞ்சம் வலுக்கட்டாயமாக பேசி ஒற்றுமையாக இருக்கும். குழந்தையுடைய நட்பு, நம்முடைய குழந்தையுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினச்சி கொஞ்சம் பேசி திருத்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மார்ச் 15க்குள்ளே பண்ணிக்கிடுங்க. ஏன்னா மார்ச் 15, 16க்கு அப்புறம் செவ்வாய் சனியோடு கொடுக்குறார். செவ்வாய் சனியோட 7ஆம் இடத்துல இருந்தால் இன்னும் திருப்பி பிரச்சனை வரும் குடும்பத்தில். 7ஆம் பாவம் கலத்திர பாவம் முழுமையாக கெட்டுப்படும். அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்து உங்களுடைய குடும்ப பிரச்சனையை நீங்களே நல்வழிப்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், கூடவே சிம்மாதிபதி இருக்கிறார், ராசிநாதன் இருக்கிறார், கூடவே புதன் பகவான் இருக்கிறார். புதன் பகவான் நீசம் பெற்று பலம் குறைந்திருக்கிறார். மீன ராசியில் இருக்கிற சூரிய பகவான் சுபத்தன்மை வாய்ந்திருக்கிறார். இருந்தாலும் 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். கூடவே ராகு இருக்கிறார். ராகு சூரியனுடைய சேர்க்கை கிரகணம் என்று சொல்வார். அப்போ ராகுவின் பிடியில் ராசிநாதன் இருக்கிறார். அப்போ 8ஆம் இடத்தில் இருக்கிறனால மறைமுக தொல்லைகள், விரயங்கள் ஏற்பட வாய்ப்பில் இருக்கிறது. அரசாங்கத்தில் இருந்து ஏதாவது அரசாங்கத்துக்கு எதிர்மரமான பிஸ்னஸோ, அரசாங்கத்தை பகைத்து கொண்டு ஏதாவது லஞ்ச லாவணிங்களை மாட்டிக்கிடாதீங்க. ராகுவோட சூரியன் இருக்கிறார். ராகுவோட சூரியன் சேர்றது நல்லதில்லை. புதன் பகவானும் நீசம் பெற்றிருக்கிறார். இரண்டு குடையவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய புதன் பகவான் அவரும் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்து நீசம் பெற்றிருக்கிறனால தனம் பணம் வரும்னு சொல்லிட்டு ஏதாவது தவறான வழியில் போயிடாதீங்க, சிக்கல்கள் உண்டு பண்ணும். 2ஆம் இடத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அப்போ தவறான வழியில் பணம் சம்பாத்தியம் பண்ண ஆசைகளை தூண்டுவார் கேது பகவான். போல ஏதாவது கிடைச்சா நமக்கு லாபம் தானேன்னு சொல்லி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா மாட்டிக்கிட வாய்ப்பில் இருக்கிறது. அப்போ அவமானங்கள், உங்களுக்கு விரைய செலவுகள், வழக்குகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குனால பண விஷயங்களை கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரிதான், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற பணியாளர்கள் மிக கவனமாக தொழிலில் கவனம் செலுத்துங்க. யாருடைய எதிர்ப்பையும் சம்பாத்தியம் பண்ண வேண்டாம். தொழிலில் மட்டும் கவனம் செலுத்தி நேர்மையாக இருங்க.
உங்களுடைய ராசிநாதன் ராகுவோட சேர்ந்திருக்கனால குறுக்கு வழியில் சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நினப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் மாட்டிக்கூடிய வாய்ப்புகள், உங்களை அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக ராகு கொடுத்து விடுவார். ராகு 8ல் இருக்கிறது நல்லதில்லை. 2ஆம் இடத்தில் கேது இருக்கிறார், அதுவும் நல்லதில்லை. கொடுக்குற மாதிரி கொடுத்து பெரிய லெவலில் கெடுத்துட்டு போயிடுவாங்க. 2 கிரகமும் பாவ கிரகங்கள். சிம்ம வீட்டுக்கு 2 கிரகங்களும் நல்ல இடத்துல இல்லை. கொடுக்குற மாதிரி கொடுத்து அவமானத்தையும் கொடுத்துருவார். ஏன் இந்த சின்ன விஷயத்தை பண்ணிட்டு பெரிய லெவலில் நம்ம மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால பார்த்து இருந்துக்கிடுங்க. வயது முதிர்ந்தவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். தாய் தந்தையிடம் கொஞ்சம் பேச்சை குறைத்து அவர்களை அரவணைப்பாக வச்சுக்கிடுங்க. ஏன்னா சூரியனோட ராகு சேரனால அந்த வயது முதிர்ந்துட்டு பேசும்போது கொஞ்சம் கோபமாக அதிகமாக இருக்கும். அதெல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவர் 5க்குடையவர். 5க்கும் 8க்குடைய குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம். சிம்ம ராசிக்கு யோகமான நட்பு கிரகம். இந்த யோகமான நட்பு கிரகம் 9ஆம் இடத்தில் பாக்கியத்திலிருந்து ராசியை வேற பார்க்கிறார். எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் குருவுடைய பார்வையும் குருவுடைய சஞ்சாரமும் நல்லா இருக்கனால எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். குரு 9ல் இருக்க ரொம்ப நல்லதுங்க. அவர் இந்த மே வரைக்கும் இருப்பார். மே 1ல் இடப்பெயர்ச்சி. ஏதாவது கல்யாண வாய்ப்புகள் இருந்ததுன்னா உடனே முடிச்சிருங்க. நல்ல இடத்துல இருக்கிறார். சிம்ம ராசி என்பவர்களே, திருமண வாய்ப்புகள் இருந்ததுன்னா முடிச்சுக்கொள்ளுங்க. புதிய இடம் வாங்கி வீடு கட்டினா பால் காய்ச்சிக்கிடுங்க. சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு குரு உங்களுக்கு துணை புரிவார். 9ஆம் இடத்தில் இருக்கிற ஓடி பவனுக்கு 9இல் குரு என்று சொல்வார்கள். எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். 8ஆம் இடம் புனிதப்படுவதனால இடமாற்றங்கள் இருக்கும். தூர பிரதேசம் பயணமாக இருக்க வேண்டியிருக்கும். கடல் கடந்து போனாலும் நல்ல வாணிபம், நல்ல தொழில் அமைகிறது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வர்றது. இந்த வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்கிறது. பாஸ்போர்ட் கிடைக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம் 9ஆம் இடத்தில் 8 புனிதமடைந்தால் வெளிநாட்டு பயணங்கள் இனிமையாக இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட இருக்கிறது. பங்குச்சந்தை லாபங்கள் இருக்கிறது. பொருளாதாரம் மேம்படும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குரு 9ல் இருக்கிறது. குரு பகவான் 9ல் இருந்து ராசியை வேற பார்க்கறனால எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை உங்கள் ராசிக்கு குரு பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கலாமா? தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. ராகு 8, கேது 2. இந்த இரண்டுமே நல்ல இடம் இல்லை என்று சொல்லலாம். சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி அவ்வளவு விசேஷமான பெயர்ச்சி என்று சொல்ல முடியாது. அப்போ 2ஆம் இடத்திலிருந்து என்ன செய்வார்?
தனத்தை கெடுப்பார், குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவார், குடும்பம் அமைகிறதை தாமதப்படுத்துவார். ஏற்கனவே குடும்பம் அமைஞ்சானா அவங்களுக்குள்ள பிரிவினை கொடுப்பார். பொதுவாக கேது ஆன்மீக கிரகம். இல்லறத்தில் நாட்டம் இல்லாமல் ஆன்மீக செயல்களில் அதிகமாக கணவனோ மனைவியை ஈடுபட்டு குடும்பத்தின் மேல் ஒரு பற்றற்ற வாழ்க்கை கேது பகவான் கொடுப்பார். கேதுனாலே ஒரு பற்று, ஞானம் தான். இறைவன் மேலே தான் அதிகமாக பற்று இருக்கும். அப்போ குடும்பத்தில் அது மூலம் ஒரு பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், கொடுத்த இடத்துலேருந்து பணங்கள் வராது, இல்லை நீங்கள் அதிகமாக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் குடும்பம் நடத்துறதுக்கு. இந்த மாதிரி தொழிலில் ஒரு மந்த நிலை ஏற்படும், தொழிலில் முதலீடு பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லை முதலீடு மூடு போட்டாலும் அதில் வருமானங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ ராகுடைய பெயர்ச்சி இன்னும் ஒரு 1.5 வருஷ காலமாக இருக்கிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வாக்கு பெரிய லெவலில் கோவப்படாதீங்க. கேது 2ஆம் இடத்துல இருக்கிறார். திடீர் திடீர்னு வாக்கு கொடுத்துக்கிட்டு நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. உங்களால் நிறைவேற்ற முடியாது, வாக்கு வலிமை செயல்பட முடியாது. அதனால் உங்களுக்கு என்னென்னா நீங்கள் ஏன் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன குடும்பத்தில் பிரச்சனைகளும் அவமானங்களும் ஏற்படும். அதனால் கேது 2ஆம் இடத்துல இருக்கிறார். 8 அவமானமான 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறனால பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் பேசாமல் இருந்தாலே ராகு கேது தரும் கெடுபலங்களை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் அழுத்திக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்தால் நல்ல நல்ல வீடியோகள் உங்களுக்கு காணொலியாக நாங்கள் ஒளிபரப்பு கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.